மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவர் என் அன்பு மகளே, மகனே, என் கிருபை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவருடைய கிருபை நம்மேல் இருக்கும் பொழுது நம்மை எந்த சத்துருவும் சேதப்படுத்தாத வண்ணம் ஆண்டவருடைய கிருபை நம்மை நடத்துகிறது. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், பயணங்கள், கர்ப்பத்தின் கனிகள், எல்லா காரியத்திலும் தேவன் நம்முடைய மக்களுக்கு நன்மை செய்வீராக.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மக்னாயும் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.